வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம கேசவனுக்கும் தீபாவுக்கும் வந்து விவாகரத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம இறந்து போன அஞ்சலியை வந்து ரெட்டை வேடத்தில் மறுபடியும் நம்ம மகேஷிக்கு வந்து ரீஎன்ட்ரி கொடுத்து அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம தீபாவை வந்து ஈஸ்வரமூர்த்தி வீட்டில் வந்து கூட்டிகிட்டு போயிடறாங்க. என் பொண்ணு இங்கே இருந்தது போதும், அவள் இப்போ தான் வந்து எங்கள் பேச்சை கேட்டு உங்கள் பையனுக்கிட்ட இருந்து இந்த விவாகரத்து வாங்க விரும்புகிறா, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம துளசி வந்து லட்சுமி அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா அவங்க எடுத்த முடிவு ஒரு பொண்ணை பெற்றவங்களாட்டு கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்காங்க. அவன் வந்து வீட்டுக்கு ஒத்த பொண்ணாட்டு எப்படி வந்து செல்லமாக வளர்த்துருப்பாங்க, உன் பையன் கேசவன் எப்படி அவளை பார்த்துருக்கணும், லவ் பண்ணி வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான், அது முக்கியம் இல்லை, அவளை கடைசி வரை நல்லா பார்க்கணுமா இல்லையா, அவன் அவள் வேலை பார்த்து இவன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா எப்படி, அவங்க ஒரு பொண்ணை பெற்றவங்களாட்டு எடுத்த முடிவு நான் கரெக்டுன்னு நினைக்கிறேன், ஏன் துளசி நீ எனக்காக பேச மாட்டியா அப்படின்னு வந்து நம்ம கேசவன் வந்து கேட்குறாங்க. போடா, நீ வந்து நடந்துக்க விதம் வந்து அப்படிதானே இருக்கு, நீ வந்து விவாகரத்து பண்ணது தான் கரெக்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததோட நம்ம ஈஸ்வரமூர்த்தி அபிராமி எல்லாருமே வந்து இப்போதான் நீ வந்து எங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருக்கா, இப்போதான் உன் புத்திக்கு உரைச்சிருக்க, அந்த கேசவனு கூட நீ வாழ்ந்தது போதும், அவன் எல்லாம் ஒரு மனுஷனா பொண்டாட்டியா ஒழுங்கா வீட்டில் இருக்க வச்சு சாப்பாடு போட தெரியல, இப்போவாது நீ புரிஞ்சுக்கிட்டல அது போதும், நீ ராணி மாதிரி இங்கே வாழலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம வெற்றி வந்து பார்க்குறாங்க. போகிற போக்க பார்த்தா எல்லாருமே சேர்ந்து நம்ம தீபாவுக்கு மனசை மாற்றி கேசவன்ட்ட இருந்து நிரந்தரமாக பிரிச்சிருவாங்க போல இருக்க, இது சரிப்படாது அப்படின்னு வந்து நம்ம உடனே வந்து துளசிக்கு கால் பண்ணணும் அப்படின்னு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே வந்து துளசி வந்து பேசுகிறாங்க, என்ன அங்கே வெற்றி என்ன நடக்குது அப்படின்னு வந்து கேட்க நேரம் ஒட்டு மொத்தமாக வந்து தீபாவையும் கேசவனையும் பிரிக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் பேசுகிறாங்க. போகிற போக்க பார்த்தா கண்டிப்பாக வந்து எங்கள் அக்கா வந்து அந்த பத்திரத்தில் விவாகரத்து பத்திரத்தில் சைனை போட்டுருவா அப்படிதான் எனக்கு தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படியாவது இவங்க ரெண்டு வார்த்தையும் பிரியாமல் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வெற்றி வந்து சொல்லுறாங்க. அதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், மொதல் கேசவனுக்கிட்ட நான் போய்கிட்டு அப்படின்னு வந்து ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி நான் விவாகரத்தை பத்திரம் அப்படின்னு வந்து நம்ம துளசி வந்து கேசவன்ட்ட நீக்கிறாங்க. ஏன்க்கா நீ கூட என்ன புரிஞ்சிக்க மாட்டியா, எங்கள் ரெண்டு வார்த்தையும் சேர்த்து வைக்கிறதை விட்டுக்கிட்டு எதுக்காக இந்த பத்திரத்தை என்கிட்ட கொண்டு நீட்டுற, நீ கையெழுத்து போடுடா, நீ என்ன வந்து அவளை பார்த்துக்கிட்ட, நீ ஒழுங்கா வந்து பார்க்கல, உன் லட்சணம் தான் தெரியுதுல, உன் மேலே தான் தப்பை வச்சுக்கிட்டு நான் எந்த மூ மூஞ்சியை கொண்டு அங்கே போய் வந்து என் தம்பி நல்லவன் வல்லவன் அப்படின்னு வந்து சொல்ல முடியும், அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ நீ வந்து இந்த விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம வெற்றி துளசி வந்து கையெழுத்தை வந்து நம்ம கேசவன்ட்ட போட சொல்லி வாங்கிறாங்கங்க. அதோட வெற்றிக்கு கால் பண்றாங்க. இந்த பாருங்க, நான் சொன்னது மாதிரி வந்து தீபா கிட்ட பேசுங்க, கண்டிப்பா கேசவனு கூட வருவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நீங்க சொன்னது கரெக்டாக தான் இருக்கு, இப்படியெல்லாம் எங்க அ- அக்கா கிட்ட பேசுனா கண்டிப்பா இதுக்கு சம்மதிப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேசவனை விட்டு கொடுக்க மாட்டா அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. நம்ம வெற்றி கண்டிப்பாக நான் வந்து பேசுகிறேன் தீபா கிட்ட அப்படின்னு வந்து நம்ம துளசி வந்து சொன்ன ஐடியாவை வெற்றி கேட்டு வந்து பேசுகிறாங்கங்க. இப்போவாது நான் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சா கண்டிப்பாக வந்து கேசவன் வேலைக்கெல்லாம் போய் வந்து நம்ம தீபாவை ராணி கணங்கா பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மனசுல வந்து நம்ம துளசி வந்து நினைக்கிறாங்க. இதெல்லாம் கேசவனும் தீபாவும் நல்லா இருக்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம அஹ், வெற்றி கிட்ட சொல்லி செய்ய சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம அஞ்சலிக்கு வந்து கால் பண்றாங்க லட்சுமி அம்மா. ஃபோனு எடுக்காத உடனே நம்ம மகேஷுக்கு அடிச்சு, எங்க அஞ்சலி கிட்ட நான் பேசணும், நான் வந்து அவள்கிட்ட பார்க்கணும் பேசணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு வந்து மகேஷ் சொல்றாங்க. உடனே வந்து சரி அவ வந்து எழுந்ததும் எனக்கு வந்து கால் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா என்ன ஆச்சு இந்த அஞ்சலிக்கு அப்படின்னு வந்து ஒரு உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல் வந்து நம்ம லட்சுமி அம்மாவுக்கு இருந்துட்டே இருக்கு. அதே நேரம் பார்த்தோன்னா நம்ம மகேஷ் வந்து, நான் ஏன் அஞ்சலி இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்த, நான் உன் அம்மா கிட்ட என்ன பதில் சொல்லுவேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நான் இனி இருந்து எதுக்கு அப்படின்னு ஒரு வாழ்க்கையில ஒரு வெறுப்படைஞ்ச ஒரு நிலைமையில நம்ம மகேஷ் இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்டில் வாழணும் அப்படின்னு வந்து நினைச்சா நீ ஒரு இக்கட்டான நிலைமையில இந்த ஒரு முடிவை நீ எடுத்து என்னை ஏமாத்திட்ட அஞ்சலி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெறுப்போடி இருக்காங்க. இனி இந்த வீட்டில் நம்மளுக்கு என்ன வேலை, நம்ம எங்கேயாவது போகலாம் அப்படின்னு வந்து கோபம் கோபமாக வேக வேகமாக கார் எடுத்துட்டு வெளியே கிளம்புறாங்க. வெளியே வந்து அங்கே டிராஃபிக் ஆகி கார் ஒரு இடத்துல நிற்குது. நிற்கிற பார்த்தா அஞ்சலி மறுபடியும் ரெட்டை வேடத்தில் ரீஎன்ட்ரி கொடுக்காங்கன்னே சொல்லலாங்க. அஞ்சலியை மாதிரி ஒருத்தங்களை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அதிர்ச்சியில் இது நம்ம அஞ்சலியை மாதிரியே இருக்குது, இவங்கள்ட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கீழே இறங்கி, ஏன் அஞ்சலி ஏன் என்னை விட்டுட்டு நீ இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யாரையா நீ, எதுக்காக என்கிட்ட அஞ்சலி அஞ்சலின்னு சொல்கிற, நான் என்ன அஞ்சலியா, உனக்கு வந்து கண்ணு இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அஞ்சலி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன என்ன அஞ்சலி உனக்கு தெரியலையா, நான் தான் உன் புருஷன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மகேஷ் சொல்கிறாங்க. என்ன புருஷனா, எனக்கு கல்யாணமே ஆகலையா, நீ எதுக்காக இப்படியெல்லாம் நடந்துக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அஞ்சலி வந்து சொல்லி தூக்கி வாரி போடுது நம்ம மகேஷுக்கு.